எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது, அதாவது மனதளவில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் குழப்பங்களை தான் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள். மனசை வந்து நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா மனசு தெளிவாக இருந்தால் தான் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் பண்ண முடியும். அதே நேரத்தில் வந்து தெளிவான முடிவுகளையும் எடுக்க முடியும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, மாணவ மாணவிகள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த படிப்பு சம்மந்தமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சில தடை தாமதங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். நீங்கள் யார்கிட்டையாவது கடன் கேட்குறீங்க, இல்லைன்னா அந்த லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கடன் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் கேட்குற இடத்துல பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, தேவைப்பட்டால் மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே கடன் பிரச்சனையில் இருப்பீங்க, மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி தான் உங்களோட குழந்தைங்களுக்கு இப்போ எஜுகேஷன் லோன் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கும் சேம் தான். இப்போ நீங்கள் அந்த கல்வி சம்மந்தமாக லோன் அப்ளை பண்ணுறது, இல்லைன்னா உங்களோட கல்விக்கான செலவுக்காக உங்களோட பெற்றோர்கள் வந்து யார்கிட்டையாவது கடன் கேட்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்புறம் இந்த வெளிநாடுகள் போய் படிக்கிறது, வெளி மாநிலங்கள் போய் படிக்கிறது அப்படின்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு பெருசாக சொல்லிக்க முடியலை அப்படின்னாலும் இந்த மாதம் அப்படின்றத வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. அந்த முதல் பகுதி அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்களுமே வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமையணும். அதுக்கு அதை நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதுங்களா? சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு நல்ல விதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலம் சொல்லலாம். உடல் நலம் அப்படின்றது ரொம்ப மோசமாலாம் கொண்டு போகாது. சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பொருளாதாரம் பற்றி சொல்லணும் அப்படின்னா பொருளாதாரம் அப்படின்றது உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லா தான் இருக்கும். ஆனால் இரண்டாம் பாதி அப்படின்றது வரும்போது வந்து பார்த்திங்கன்னா செலவுகளை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகள் அப்படின்றத குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தேவையான செலவுகளை மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு முன்கோபம் அப்படின்றத அதிகமாகவே ஏற்படுத்திவிடும் எல்லா விஷயங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா. அதனால் கோவத்தில் எதையாவது வீட்டில் இருக்கவங்கள்ட்ட பேசிடுவீங்க, அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அது குடும்பத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள், கூட வேலை பார்க்குறவங்க எல்லார்கிட்டேயுமே கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிட்டிங்கனாலே உங்களுக்கு போதுமானது தான். ஏன்னா அந்த ஒரு கோபம் அப்படின்றத உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
இந்த வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே தான் இருக்குது. இப்போது சப்போஸ் நீங்கள் வெளிநாடுகள் போகணும், வெளி மாநிலங்கள் போகணும் அப்படின்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா வெளிநாடுகளில் வெளி மாநிலங்கள்லேருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, நண்பர் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியாக தான் இருக்குது. இந்த மாதம் அப்படின்றதுல இன்னொரு விஷயம் வந்து குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக இருந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு திருமணம் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு பழக்கமானவங்க கணவனாவோ இல்லை மனைவியாவோ வந்து அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அம்மா அப்பாவோட உடல் நலத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கும் சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவங்க அவங்களோட உடல் நலத்துலையும் கவனம் செலுத்திக்கோங்க. இந்த மாதம் அப்படின்றது துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு உங்களோட அந்த ஒரு முன்கோபம், உடல் நலம், செலவுகள், இந்த மூணு விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் பயப்படுறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.